திருச்செந்தூர் கோயில் யானை தெய்வானை தாக்கி பாகன் உதயகுமார் உட்பட ரெண்டு பேர் உயிரிழந்த சோக செய்தி கடந்த ரெண்டு நாளாவே நம்மள நிறைய பேர் பேசிட்டு இருப்போம். அந்த பாகன் பதினைந்து ஆண்டுகளாக தன்னை ஒரு குழந்தை மாதிரி வளர்த்து வந்த, பராமரித்து வந்த பாகனையே கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லி குற்ற உணர்ச்சியோ என்னவோ யானை ரெண்டு நாளாவே சரியா உணவு எடுத்துக்கலையாம். அந்த செய்தி தான் இப்போது வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம புதிய செய்தியா என்ன வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, யானை அன்னைக்கு வந்து ஒரு ஆத்திரத்திலேயோ இல்ல கோபத்திலேயோ அந்த பாகனை கொல்லல, தெரியாம தான் அந்த பாகனை மிதிச்சு கொன்னு இருக்கதாகவும் ஒரு செய்தி வந்திருக்கு. அன்றைய தினம், அதாவது நவம்பர் பதினெட்டாம் தேதி நடந்தது என்ன, யானையோடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் முழுமையா சொல்ல போறேன். நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் ரெண்டு மணி அளவில் யானை ரொம்ப அமைதியாக நார்மலாக எப்போவும் இருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கு. யானையோட தலைமை பாகனான ராதாகிருஷ்ணன் என்பவர் தான் வந்து மதியம் ரெண்டு மணிக்கு அதுக்கு யானைக்கு வந்து உணவு கொடுத்திருக்காரு. உணவெல்லாம் சரியாக எடுத்திருக்கு. மதியம் ரெண்டு முப்பது மணி அளவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராதாகிருஷ்ணன் தனது பணியை வந்து இன்னொரு பாகன், அதாவது உதயகுமார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறாரு. உதயகுமார் தான் இப்போது இறந்த பாகன் ஆவார். உதயகுமார்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னா உதயகுமார் தனது பணியை தொடங்கியிருக்காரு. அந்த நேரத்தில் மதியம் ரெண்டு முப்பது மணி அளவில் உதயகுமார் பணியில் இருக்கும்போது அவரை பார்ப்பதற்காக அவரோட நண்பரான சிசுபாலன் என்பவர் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கார். வந்தவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, யானைக்கு முதல்ல பழங்களை கொடுத்திருக்காரு. யானையும் வந்து ரொம்ப அமைதியான முறையில் அந்த பழங்களை வாங்கி சாப்பிட்ருக்கு. அதுக்கப்புறம் உதயகுமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட நண்பர் சிசுபாலனை யானை பக்கத்துல நிற்க வச்சு ஒரு போட்டோ எடுத்திருக்காரு. அவர் வந்து உதயகுமார் மொபைலில் தான் அந்த போட்டோவையும் எடுத்திருக்காரு. அந்த நேரம்லாம் யானை அமைதியாக தான் இருந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிசுபாலன் யானையை சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி செல்ஃபி எடுத்திருக்காரு. அந்த நேரத்துலையும் யானை அமைதியாக தான் இருந்திருக்குது. இந்த சம்பவத்துக்கெல்லாம் அப்புறம் சிசுபாலன் அந்த இடத்த விட்டு கிளம்புற நேரம் தான் ஒரு துரதிர்ஷ்டவசமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிசுபாலனுக்கும் யானை மேலே ஒரு அன்பு இருந்திருக்குது. அவர் வந்து போகிற நேரம் பார்த்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து எல்லாரையும் தட்டி கொடுப்போம்ல, அதே மாதிரி யானையோட துதிக்கையை தட்டி செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அதாவது தட்டி கொடுத்து ஒரு செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. யானைக்கு வந்து அந்த ஸ்பரிச உணர்வு, அந்த யார் கைப்படுது, வாசம், இதெல்லாம் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுவரையும் நம்ம மேல கைப்படாத ஒரு கை, ரொம்ப அந்யோன்யமான கைப்படுது. இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஃபோனை வச்சு ஏதோ எடுக்கலாம் ட்ரை பண்றாரு அப்படின்னு சொல்லி யானை வந்து உடனே அந்த சிசுபாலனை அந்த தும்பிக்கையால பிடிச்சு தூக்கி வச்சுக்கிறது. அந்த நேரத்துல நண்பர் சிசுபாலனை யானை பிடிச்சு வச்சிருக்க, எப்படியாவது அவரை மீட்கணும் அப்படின்னு சொல்லி உதயகுமார் என்ன பண்றாருன்னா, அந்த யானையோட தோளுக்கு மேலே ஏற ட்ரை பண்றாரு. ஏன்னா அந்த மாதிரி நேரத்துல யானையோட தோளுக்கு மேலே ஏறினா அதோட கோபத்தை கட்டுப்படுத்தி சமாதானப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால உதயகுமார், பாகன் உதயகுமார் அதோட தோளுக்கு மேலே ஏறுறதுக்காக அதை சைகை காட்டி டவுன் பண்ண ட்ரை பண்றாரு. யானையும் அந்த நேரத்துல ரொம்ப பொறுமையா பாகன் உதயகுமார் சொன்னதுக்கு ஏத்த மாதிரி ஒரு காலை முட்டி போடுது. அதனால உதயகுமார் என்ன பண்றாருன்னா அப்படின்னா யானைக்கு மேலே ஏற ட்ரை பண்றாரு. அந்த நேரத்துல இன்னொரு காலையும் அது தூக்கி வைக்கிற நேரத்துல பாகன் உதயகுமார் வந்து தெரியாம வழுக்கி கீழே விழுந்துடுறாரு. கரெக்டா அந்த நேரத்துல இன்னொரு காலை தூக்கி உதயகுமார் மேல வந்து யானை வச்சிருது. யானை வந்து வேணும்னே வைக்கல, தெரியாத்தனமா அந்த இடத்துல காலை வச்சதா சொல்றாங்க. இந்த நேரத்துல ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு மூணு செகண்டுக்கு அப்புறம் யானை வந்து விழிப்புணர்வாயிருது. அதாவது பாகன் உதயகுமாரையே நம்ம மிதிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப அது அந்த நேரத்துல தான் ஒரு மூணு நா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் அதுக்கு தெரிய வருது, உதயகுமாரையே நம்ம மிதிச்சிட்டோம், பதினஞ்சு வருஷமா உதயகுமாரையே வளர்த்து வந்த நம்ம உதயகுமாரையே மிதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு கான்சியஸுக்கு அது வரும்போது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நபர் தானே, அதாவது நம்ம தும்பிக்கையில பிடிச்சு வச்சிருக்கோமே இந்த நபர் தானே அப்படின்னு சொல்லி ஒரு கோவத்துல ஒரு ஆத்திரத்துல அந்த சிசுபாலன், அதாவது தும்பிக்கையால பிடிச்சு வச்சிருந்தாரே அந்த சிசுபாலன் ஓங்கி அங்க உள்ள அங்குள்ள செவுத்துல அடிக்குது. அந்த செவுத்துல அடிச்சு அது வந்து சிசுபாலன் அப்படி கீழே வந்து விழுறாரு. அந்த நேரத்துலயும் சிசுபாலன் ரொம்ப உயிருக்கு போராடிய ஒரு நிலையில தான் இருக்காரே தவிர இறக்கல. அப்பவும் யானைக்கு அந்த சிசுபாலன் மேல ஒரு கோபம், தீராத கோபம். ஏன்னா பாகனை நான் மிதிச்சிட்டேன், அதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி அந்த சிசுபாலனை போட்டு நல்லா மிதிக்குது. அங்கேயே சிசுபாலன் உயிர் விடுறாரு. அதே நேரத்துல வந்து பாகன் உதயகுமார் வந்து உயிருக்கு போராடிய ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல யானை வந்து எப்படியாவது என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி அந்த தும்பிக்கையை வச்சு அந்த உதயகுமார் பாகன் உதயகுமார் அங்கங்கேயும் எப்படியாவது கா மீட்டணும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி அது வந்து போராடி இருக்கு. அந்த ஆனாலும் உதயகுமாரை மருத்துவமனைக்கு கொண்டு போற வழியில உயிரிழந்ததா சொல்றாங்க. அதாவது ஏதோ ஒரு அந்யோன்யமான கை வந்து நம்ம மேலே படும்போது அந்த யானை வந்து சின்ன ஒரு கோவத்துல அதை செஞ்சதா தான் சொல்றாங்களே தவிர யானைக்கு மதம் பிடிக்கல. மற்றபடி அந்த யானை அன்னைக்கு ரொம்ப பொறுமையான வழக்கமா எப்படி இருக்குமோ அந்த நிலையில தான் இருந்ததா சொல்றாங்க. சரி, யானை மிதிச்சு அவங்க இறந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு, நெய்யோட தேதியோட ரெண்டு நாள் ஆகுது. ஆனா இன்னைக்கு வரைக்குமே வந்து யானை வந்து அந்த முறையா உணவு எடுத்துக்கல அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா வந்து எந்த நேரம் கொண்டு உணவு கொண்டு போட்டாலும் அந்த யானை வந்து எடுத்துக்குமா. ஆனா வந்து இப்போ வந்து ஒரு மாதிரி சோக உணர்ச்சியில கண்கள் கலங்கியபடி ரொம்ப அமைதியான முறையில அப்படியே நின்றுக்கிட்டே இருக்குதான். ஏதோ ஒரு நேரத்துல மட்டும் லைட்டா அவங்க போட்ட சாப்பாடை வந்து கொஞ்சம் சாப்பிட்டுதான். முந்தியெல்லாம் என்ன பண்ணுமா அப்படின்னா கொண்டு போட்டான்னா டக்குன்னு எடுத்து சாப்பிட்ருமா. ஆனா இப்போ வந்து அந்த ரெண்டு நாளாவே அந்த சம்பவத்துக்கு அப்புறம் யானையோட மனசு வந்து ஏதோ ஒரு வகையில விட்ட மாதிரியும் ரொம்ப கவலையிலையும் அந்த யானை நிற்கிறதா சொல்றாங்க. ரொம்ப குறைவான உணவு தான் எடுத்துக்கிறதா சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பாகனை மிதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சியோ என்னவோ அப்படின்னு அந்த யானைக்கு இருக்குமோ அப்படிங்கிறது தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த பாகன் உதயகுமாருக்கும் யானைக்குமான பந்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு பதினைந்து வருட கால பந்தம். ஏன்னா வந்து பாகன் உதயகுமார் வந்து அந்த யானையை வந்து ஒரு குழந்தை மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாராம். காலையிலே ஒரு மூணு ரவுண்டு அந்த கோயிலை சுற்றி அடிக்கிறதும் அந்த பாகன் உதயகுமார் தான், அதுக்கு அலங்காரம் பண்ணுறதும் உதயகுமார் தான், எல்லா நீச்சல் குளத்துக்கு கூட்டு போய் அதை குளிக்க வைக்கிறதும் பாகன் உதயகுமார் தான். உதயகுமார் மேலே ரொம்ப அளப்பரிய அன்பு வந்து அந்த யானைக்கும் இருந்திருக்குது. நிறைய நேரங்களில் வந்து தண்ணீரை அந்த குளத்துல குளிக்கும்போது அந்த தண்ணீரை பீச்சி அடிக்கிறதாகட்டும், அது முத்தம் கொடுக்கும்போது அதை வந்து வாங்கிக்கிறதாகட்டும், அதை ஆசீர்வாதம் பண்ணுறதாகட்டும், பாகன் உதயகுமார் மேலே அதுவும் நெருங்கிய நட்பாக தான் இருந்திருக்குது. ஆனால் தெரியாம தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் சம்பவத்தன்னைக்கு பாகன் உதயகுமாரோட நண்பர் sisupalan வந்து சின்னதா ஒரு போட்டோ எடுத்து அப்படி விட்டுருக்கலாம். அவர் வந்து ரொம்ப அந்யோன்யமா யானையை மேல அப்படி கையை தட்டி கொடுக்குற மாதிரிலாம் செஞ்ச சம்பவத்தால தான் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு ரெண்டு பேர் உயிரிழக்க வேண்டிய சம்பவம் நடந்திருக்குது. ஆஹ் இந்த சம்பவத்தால பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் ரொம்ப மன கஷ்டத்துல இருப்பாங்க. குடும்பங்கள் மட்டும் கிடையாதுங்க, அந்த வேற மிதிச்சு கொன்னுட்டோமே, அடிச்சு கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லி ஐந்தறிவு தான் இருந்தாலும் அந்த யானையும் ஏதோ ஒரு இடத்துல குற்ற உணர்ச்சியால பாகனை மிதிச்சு கொன்னுட்டோமே, இவ்வளவு வருஷம் நட்பா இருந்த பாகனை மிதிச்சு கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த யானையும் குற்ற உணர்ச்சியால தான் இருக்கிறதா சொல்றாங்க. நிச்சயமா அந்த யானைக்கு வந்து இப்போதைக்கு ஏதோ ஒரு மன அமைதி தேவைப்படுறதாகவும் சொல்றாங்க.